ஜனநாயக போராளிகள் கட்சியின் மன்னார் மாவட்ட கூட்டம் நடைபெற்றுள்ளது. தமிழ் தேசிய அரசியலின் மூத்த உறுப்பினர் சம்பந்தன் காலமானார். விடுதலை புலிகள் தொடர்பில் பிள்ளையானின் சர்ச்சைக்குரிய கருத்து விசாரணை கோரும் மகிந்த தரப்பு. ஓமந்தையில் பூசாரி உட்பட ஐந்து பேர் கைது. வவுனியாவில் காதலியிடம் விளையாட்டாக செய்த செயலினால் இளைஞனுக்கு நேர்ந்த கதி. சர்வதேச நீதியை வலியுறுத்தும் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் வவுனியாவில் ஆர்ப்பாட்டம். நல்லூரான் வருடாந்த மகோற்சவம் தொடர்பில் வேலன் சுவாமிகள் விடுத்த கோரிக்கை. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தங்க நகையுடன் கைதான யாழ்ப்பாண நபர். நடிகர் விஜய் பேசியதில் எந்த உள்நோக்கமும் இல்லை, தொல் திருமாவளவன் தெரிவிப்பு. தேநீர் போட்டு தராத மருமகள் கழுத்தை நெரித்து கொலை செய்த மாமியார் இந்தியாவில் சம்பவம். தொடர் தற்கொலை தாக்குதல் வெளிநாடொன்றில் இடம்பெற்ற பயங்கரம். ரஷ்யாவில் புலம்பெயர் தொழிலாளர்கள் தங்கியிருந்த விடுதியில் தீ விபத்து, ஐந்து பேர் பலியான சோகம். நெடுஞ்சாலையில் விழுந்து நொறுங்கிய சுற்றுலா பயணிகள் விமானம் பிரான்சில் பரபரப்பு. கோலி ரோஹித்தை தொடர்ந்து மற்றொரு இந்திய வீரரும் ஓய்வு. ஜனநாயக போராளிகள் கட்சியின் மன்னார் மாவட்ட கூட்டம் நடைபெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் சமகால அரசியல் விடயம் தொடர்பாக பேசப்பட்டதும் அடுத்த கட்டமாக போராளிகளுக்கான ஒரு அரசியல் அங்கீகாரத்தை பெறுவது தொடர்பிலும் எதிர்கால நோக்கங்கள் மற்றும் போராளிகள் சந்திக்கும் நெருக்கடிகள் சவால்கள் தொடர்பிலும் பேசப்பட்டது. ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் திரு வேந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் ஊடக பேச்சாளர் துளசி, கட்சியின் மூத்த உறுப்பினர்கள் மற்றும் மன்னார் மாவட்டத்தை சேர்ந்த ஆண் பெண் போராளிகளும் கலந்து கொண்டனர்.
கடற்தொழில் சங்கங்களில் எங்களோட போராளிகள் நிறைந்த அளவு அவர்களது பிரசன்னத்தை அதிகரிக்கணும். மக்கள் கட்டுமானத்தில் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கட்டுமானங்களுக்கும் எங்களோட போராளிகள் போனால் தான் எதிர்காலத்தில் நாங்கள் ஒரு பலம் பெற்ற சக்தியாக வெற்றி பெறலாம். ஒரே ஒரு விஷயம் என்னென்றால், உண்மையாகவே எங்களோட மக்களுக்காக இறுதி வரை போராடியது நாங்கள் தான்.
உங்களுக்கு அல்ல, எங்களுக்கும் அந்த அச்சுறுத்தல்லாம். நாங்களும் நாலாம் மாடிக்கு போகிறோம், விசாரணைக்கு வான்றாங்க போகிறோம். இதெல்லாம் எங்களுடைய தனிப்ப தனிப்பட்ட வாழ்வுக்கானது அல்ல, ஒட்டுமொத்தமான போராளிகளுக்கானது, உங்களுக்கானது. எங்களுடைய அங்கீகாரம் உங்களுடைய அங்கீகாரம். ஆகவே தனிப்பட்ட வேந்தனோ அல்லது துளசியோ அல்லது ஜனநாயக போராளி கட்சி கட்சியில் இருக்கிற மற்ற உறுப்பினர்களுக்குரிய அங்கீகாரம் அவர்கள் அவர்களுக்கானது அல்ல.
நிகழ்வின் இறுதியில் பத்திரிகையாளர் சந்திப்பும் இடம்பெற்றது.
அந்த வகையில் இன்றைய தினம் இடம்பெற்ற இன்றைய கூட்டத்திலே போராளிகளின் எதிர்கால அரசியல் ரீதியான வெற்றி தொடர்பிலே கலந்துரையாடப்பட்டது. கடந்த பதினைந்து வருடங்களாக யுத்தம் நிறைவடைந்ததற்கு பிறகும் போராளிகள் வந்து சமகால அரசியல் தளத்திலே ஒரு ஜனநாயக ரீதியான வெற்றியை பராமரிப்பது தொடர்பிலே போராளிகளால் கருத்துக்கள் எடுத்து கூறப்பட்டது. அந்த வகையிலே எதிர்வரும் காலத்திலே தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிலே இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின் வெளியேறிய போராளிகள் அரசியல் ரீதியாக எதிர்வருகிற காலத்திலே ஒன்றிணைந்து ஒரு வெற்றிக்காக செயற்பட வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொண்டோம். குறிப்பாக மன்னார் மாவட்டத்திலே போராளிகளுக்கான சமகால அரசியல் கருத்தரங்கம் எதிர்காலத்திலே போராளிகள் ஒரு தேர்தல் வெற்றியை பெற்றுக்கொள்வதற்காக அனைத்து போராளிகளும் ஒன்றிணைந்து தொடர் தொடர்ந்து செயற்பட தொடர்பிலும் நாங்கள் இன்றைய கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்தோம். அந்த வகையில் யுத்தம் நிறைவடைந்து பதினைந்து வருடங்களுக்கு பிறகும் போராளிகள் இந்த ஜனநாயக அரங்கிலே தங்களுக்கான அரசியல் அந்தஸ்தினை பெற்றுக்கொள்வதற்கான முயற்சிகளை இனிவரும் காலங்களில் சகல மாவட்டங்களிலும் ஒன்றிணைந்து போராளிகளின் அடுத்த கட்டத்துக்கான ஒரு வளர்ச்சியை கொண்டு செல்வோம் என நாங்கள் இந்த இடத்திலே வலியுறுத்தி கொள்கிறோம். அதேவேளை எமது போராளிகள் எதிர்வரும் காலங்களில் தங்கள் பிரதேசங்களில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடுவதற்கான தகமைகளை தாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் எனவும், அதேபோன்று அரசியல் மாத்திரமல்லாது சமூக கட்டமைப்புகளில் அதிக ஆர்வத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் நாங்கள் இந்த இடத்திலே வலியுறுத்துகிறோம்.
பொது வேட்பாளர் சம்பந்தமாக உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
பொது வேட்பாளர் தொடர்பிலே ஜனநாயக போராளிகள் கட்சி தற்சமயம் டிடிஎன்ஏ உடன் சேர்ந்து செயற்பட்டு வருவதால் நாங்கள் டிடிஎன்ஏ சார்பாக அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து கலந்துரையாடி ஒரு பொது வேட்பாளர் தொடர்பிலே ஒரு ஒற்றுமையான கருத்தினை பதிவு செய்கிறோம். அந்த வகையிலே எதிர்வரும் காலங்களிலே பொது அமைப்புகளுடன் இணைந்து நேற்றைய தினம் வவுனியாவிலே தமிழ் தேசிய பேரவை என்கின்ற ஒரு அமைப்பும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே தமிழர் பிரதேசத்திலே இருக்கக்கூடிய பொது அமைப்புகள், தேசிய தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் அனைத்தும் இணைந்து இந்த பொது வேட்பாளர் விவகாரத்திலே தீர்க்கமாக கலந்துரையாடி மிக விரைவிலே அது தொடர்பில் ஒரு முடிவுக்கு நாங்கள் வர இருக்கிறோம்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான இரா சம்பந்தன் காலமானார். உடல்நலக் குறைவு காரணமாக கொழும்பு தனியார் வைத்தியசாலை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் இன்று உயிரிழந்துள்ளார். இதன்படி தனது தொன்னூற்றோராவது வயதில் இரா சம்பந்தன் காலமாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னதாக இரா சம்பந்தனுக்கு மூன்று மாத கால விடுமுறை வழங்க நாடாளுமன்றில் முன்மொழியப்பட்டது. அதன்போது இரா சம்பந்தன் சுகவீனமுற்றிருப்பதாகவும் விடுமுறை வழங்குமாறும் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மன் கிரியல்ல கோரிக்கை விடுத்த நிலையிலேயே இந்த அனுமதி வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இரா சம்பந்தனின் இறப்பு தொடர்பில் அரசியல்வாதிகள் தமது இரங்கல்களை தெரிவித்து வருகின்றனர்.
விடுதலை புலிகள் அமைப்புக்கு ஆயுதம் வழங்கப்பட்டமை குறித்து இராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் வெளியிட்டுள்ள கருத்துக்கள் தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கிரிபத்கொடவில் இடம்பெற்ற கட்சி மாநாட்டின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இதன்போது கருத்து வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச, இராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் கூறியது போன்று எந்த ஒரு அரசியல் கட்சியும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆயுதம் வழங்கியிருந்தால் அது தொடர்பில் முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் பிரசன்ன ரணவீர மற்றும் கட்சி உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஓமந்தை விளாத்திக்குளம் பகுதியில் புதையல் தோண்டுவதற்கு முற்பட்ட பூசாரி உட்பட ஐந்து பேர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று காவல்துறையினரால் முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா ஓமந்தை காவல்துறையினருக்கு கிடைத்த விசேட தகவலை அடுத்து விளாத்திக்குளம் பகுதியில் இரவு விசேட கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது கண்டி பகுதியில் இருந்து வருகை தந்த பூசாரி மற்றும் வவுனியாவின் தவசிகுளம், ஓமந்தை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த நால்வருமாக ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனையடுத்து மேலதிக விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபர்கள் ஐந்து பேரையும் வவுனியா நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வவுனியா நந்தி மித்ரிகம பகுதியில் வசிக்கும் இளைஞர் ஒருவர் காதலிக்கு பயம் காட்ட கழுத்தில் கயிற்றை மாட்டிய நிலையில் அது இறுகியதால் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த இரு தினங்களுக்கு முன் வவுனியா போகஸ் வேவ பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயது இளைஞன் ஒருவரை காணவில்லை என மாமடு போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த இளைஞன் நேற்றைய தினம் தூக்கிட்டு மரணித்த நிலையில் நந்தி மித்ரகம பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டார். தனது பதினைந்து வயது காதலியை மிரட்டுவதற்காக கழுத்தில் கயிற்றை மாட்டிய நிலையில் குறித்த கயிறு இறுகி மரணித்துள்ளதாக போலீசாரின் ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வவுனியா வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்பட்ட இளைஞனின் சடலம் உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டது. இது தொடர்பாக மாமடுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வவுனியாவில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் சர்வதேச நீதி கோரி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். வவுனியா மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் சங்கத்தால் பழைய பேருந்து நிலையம் முன்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நேற்று இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டோர் எமக்கு சர்வதேச நீதியே வேண்டும், எங்கே எங்கே பிள்ளைகள் எங்கே, ஓஎம்பி அலுவலகம் எமக்கு வேண்டாம், கையில் கொடுத்த பிள்ளைகளுக்கு மரணச் சான்றிதழ் எதற்கு, நாம் இழப்பீட்டை கோரவில்லை, கையில் தந்த எமது சிறுவர்கள் எங்கே என எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தி இருந்ததுடன் கோஷங்களையும் எழுப்பியிருந்தனர்.
இதன்போது கருத்து தெரிவித்த வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தலைவர் வியனிட்ரா, நமது பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது, சர்வதேச நீதியை எமக்கு வேண்டும், ஓஎம்பி அலுவலகம் எமக்கு தேவையில்லை என கூறும் போதும் அதனை இரகசியமாக எமது பகுதிகளில் நிறுவியுள்ளார்கள். தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்க கிராம அலுவலர் ஊடாக ஓஎம்பி அலுவலகத்தின் வேலைகளை முன்னெடுத்துள்ளார். வாழ்வாதார உதவிகளை வழங்கி எமது போராட்டத்தை மழுங்கடிக்க முற்படுகின்றார்கள். இது தொடர்பில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் விழிப்பாக இருக்க வேண்டும், எமக்கு நீதி வேண்டும், உயிருள்ளவரை நீதிக்காக நாம் போராடுவோம் என தெரிவித்தார். யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி கோவில் மகோற்சவ காலத்தில் முருகப்பெருமான் வலம் வருகின்ற வெளிவீதி சூழலில் புனிதத்தையும் பக்தர்களின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்துமாறு யாழ் மாநகர சபையிடம் சிவகுரு ஆதீன முதல்வர் தவ திரு வேலன் சுவாமிகள் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் வேலன் சுவாமிகள் மேலும் தெரிவிக்கையில், காலங்காலமாக நல்லூர் ஆலய மகோற்சவ காலத்தில் யாழ் மாநகர சபையானது தனது பணிகளை செவ்வனவே சிறப்பாக நிறைவேற்றி வந்திருக்கிறது. ஆனால் இந்த வருடம் சிலரின் அழுத்தங்கள் காரணமாக காலங்காலமாக பேணப்பட்டு வந்த நடைமுறைகளை யாழ் மாநகர சபையானது மாற்ற முயற்சிப்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. தன் முன் அனைவரும் சமம் என்று நல்லூர் கந்தப்பெருமானுடைய தனித்துவத்தை பாதிக்கும் வகையில் ஒரு சிலரை முருகப்பெருமான் வலம் வரும் வீதியில் பாதணிகளுடன் அனுமதிப்பது பல்லாயிரக்கணக்கான முருக அடியார்களின் மனதை புண்படுத்தும் செயலாகும். அத்துடன் அங்க பிரதிஷ்டை செய்கின்ற அடியவர்களுக்கு சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தும். இதேவேளை பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் நடமாடுகின்ற வெளிவீதியில் அத்தியாவசியமான வாகனங்களை தவிர ஏனைய வாகனங்களை அனுமதிப்பது அடியவர்களின் பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிப்பதோடு பக்தர்களிடையே பாகுபாட்டையும் ஏற்படுத்தும் என்றும் காலங்காலமாக பேணப்பட்டு வந்த அதே நடைமுறைகளை இவ்வருட நல்லூர் மகோத்சவ காலத்திலும் நடைமுறைப்படுத்துமாறு யாழ் மாநகர சபையை வேண்டிக் கொள்கிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் தங்க நகைகளை அணிந்து வந்த பயணியொருவரை கைது செய்துள்ளதாக சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடைய நபரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது சுமார் இரண்டு கோடி ரூபாய் பெறுமதியான தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து கிராம் நிறையுடைய இருபத்தி நான்கு கரட் தங்க நகைகளை அணிந்திருந்த நிலையில் குறித்த நபர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அரசியல் கட்சியின் தலைவர் விஜய் மாணவர்களிடம் நல்ல தலைவர்கள் உருவாக வேண்டும் என்று கூறியதில் எந்த உள்நோக்கமும் இருப்பதாக தெரியவில்லை என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். தமிழகத்தில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொகுதி வாரியாக முதல் மூன்று இடம் பிடித்த மாணவர்களுக்கு தனது கட்சி சார்பில் சான்றிதழ் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது.
இவ்விழாவில் தலைவர் விஜய் மாணவர்களிடம் போதைப் பொருளை பயன்படுத்தக்கூடாது போன்ற பல அறிவுரைகளை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி ஊக்கத்தொகைகளை அக்கட்சியின் தலைவர் விஜய் வழங்கினார். இந்த நிலையில் நடிகர் விஜய் பேசியதில் எந்த உள்நோக்கமும் இல்லை என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார். மதுரை விமான நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் செய்தியாளர்களிடம் சந்தித்து பேசியுள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தை பேசிய அவர் டாஸ்மாக் கடையில் விற்கும் மதுவாலும் பாதிப்பு உள்ளது. தமிழக அரசு முதலில் படிப்படியாக டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்றார். கள்ளக்குறிச்சி விசச்சாராய மரணத்தை நேரில் சென்றபோது அங்குள்ள மக்கள் கூறியது டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்றுதான். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் டாஸ்மாக் கடைகளை மூடினால் மக்களிடம் ஆட்சிக்கு நல்ல பெயர் கிடைக்கும். பூரண மதுவிலக்கை ஆதரித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பெரியார் பிறந்த நாள் அன்று மிகப்பெரிய மகளிர் மாநாடு நடைபெறவுள்ளது என்று கூறினார். மேலும் விஜய் குறித்து பேசிய அவர், தலைவர் விஜய் மாணவர்களிடம் நல்ல தலைவர்கள் உருவாக வேண்டும் என கூறியதில் எந்த உள்நோக்கமும் இருப்பதாக தெரியவில்லை. மாணவர்கள் நல்ல தலைவர்களாக உருவாக வேண்டும் என்ற நோக்கத்தில் கூறியதாகவே நான் கருதுகிறேன் என்று கூறினார். தேநீர் தயாரித்து தராத மருமகளை கழுத்து நெரித்து மாமியார் கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய மாநிலமான தெலுங்கானா ஹைதராபாத்தில் உள்ள விகராபாத் மாவட்டம் மோமின்பேட்டையை சேர்ந்தவர் அஜ்மீரா பேகம். இவருக்கு கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முகமது அப்பாஸ் என்ற ஓட்டோ ஆட்டனருடன் திருமணம் நடைபெற்றது. இவர்களுக்கு ஒரு மகளும் மகனும் உள்ளனர். இவர்களுடன் அப்பாஸின் தாய் பர்சானா பேகம் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த பதினைந்து நாட்களாக மாமியார் மற்றும் மருமகளிடையே கருத்து வேறுபாடு வந்து அடிக்கடி பிரச்சனை வந்துள்ளது. இதில் நேற்று தனக்கு தேநீர் தயாரித்து தருமாறு தனது மருமகள் அஜ்மிராவிடம் மாமியார் கேட்டுள்ளார். அப்போது தேநீர் போட்டுத்தர முடியாது என்று அஜ்மிரா கூறவே இருவருக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. அந்த நேரம் தேநீர் வேண்டுமென்று மாமியார் அடம்பிடித்ததாக கூறப்படுகிறது. பின்னர் உங்களுக்கு வேலை செய்ய முடியாது என்று கூறிவிட்டு அஜ்மீரா சமையலறைக்கு போய்விட்டார். இதனால் ஆத்திரமடைந்த பார்சானா அஜ்மீரா பேகத்தின் பின்னால் சென்று தாவணியால் அவரது கழுத்தை நெரித்துள்ளார். இதனால் மூச்சு திணறி அஜ்மீரா உயிரிழந்துள்ளார். இது தொடர்பாக தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து அஜ்மீரா பேகத்தின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். பின்னர் பர்சானா பேகத்தை கைது செய்த போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். நைஜீரியாவில் நடந்த தொடர் தற்கொலை தாக்குதலில் குறைந்தது பதினெட்டு பேர் கொல்லப்பட்டதுடன் பத்தொன்பது பேர் படுகாயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
குறித்த தாக்குதல் சம்பவமானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் நைஜீரியாவின் வடகிழக்கு போர்னோ மாநிலத்தில் பெண் தற்கொலை குண்டுதாரிகளால் குபூசா நகரில் திருமணங்கள், இறுதிச் சடங்குகள் மற்றும் மருத்துவமனைகளை குறிவைத்து இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இந்த தாக்குதல்களில் குழந்தைகள், பெரியவர்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்களும் உயிரிழந்துள்ளதாக போர்னோ மாநில அவசர மேலாண்மை அமைப்பின் தலைவர் பார்கிண்டோ சாய்ட் உறுதிப்படுத்தியுள்ளார். குறிப்பாக உட்புற உறுப்பு சேதம் முதல் மண்டையோடு மற்றும் மூட்டு முறிவு வரை பலருக்கு அதிதீவிரமான காயம் ஏற்பட்டிருப்பதாகவும் அவர் விவரித்துள்ளார். மேலும் இந்த தாக்குதல்களுக்கு இதுவரை எந்த குழுவும் பொறுப்பேற்கவில்லை என்று நைஜீரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் மாஸ்கோ நகரில் புலம்பெயர் தொழிலாளர்கள் தங்கியிருந்த விடுதியொன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி ஐந்து பேர் பலியாகினர். மாஸ்கோவின் பலஷிகா புறநகர் பகுதியில் தங்கும் விடுதியொன்று உள்ளது. இங்கு வெளிநாட்டு புலம்பெயர் தொழிலாளர்கள் உட்பட பல பணியாளர்கள் தங்கியுள்ளனர். இந்த நிலையில் இரண்டாவது மாடி கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. மளமளவென தீ பரவியதை தொடர்ந்து பலர் பயத்தில் சன்னல் வழியாக வெளியே குதித்து தப்பினர். இது குறித்து தகவல் அறிந்து தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். அவர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு பலரை அங்கிருந்து பத்திரமாக மீட்டனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக ஐந்து பேர் உடல் கருகி பலியாகினர். மேலும் சிலர் காயமடைந்தனர். முதற்கட்ட விசாரணையில் மின்கசிவு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டிருப்பதாக தெரிய வந்துள்ளது. பிரான்சில் சுற்றுலா பயணிகள் சென்ற சிறிய விமானம் ஒன்று நெடுஞ்சாலையில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். பிரான்சில் ஞாயிற்றுக்கிழமை மதியம் சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற சிறிய விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதில் மூன்று சுற்றுலா பயணிகள் வரை உயிரிழந்திருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விபத்து பிரான்சின் கொலோயியன் என்ற நகரத்துக்கு அருகிலுள்ள ஏ போர் நெடுஞ்சாலையில் நடந்துள்ளது. மேலும் விமானம் மின்சார கம்பியில் மோதியதால் விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விமான விபத்து காரணமாக நெடுஞ்சாலை இரு திசைகளிலும் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. அதே சமயம் வாகனங்களும் விபத்தில் சிக்கவில்லை என்று காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இது தொடர்பாக வெளியான புகைப்படங்களில் நெடுஞ்சாலையின் நடுப்பகுதியில் விபத்துக்குள்ளான விமானம் சிதைந்த நிலையில் கிடப்பதை காட்டுகின்றன. சர்வதேச டி இருபது கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக இந்திய அணி வீரர் ரவீந்திர ஜடேஜா அறிவித்துள்ளார். தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவிலேயே ஜடேஜா இதனை தெரிவித்துள்ளார். மேலும் தனது பதிவில், நன்றி நிறைந்த இதயத்துடன் சர்வதேச டி இருபது போட்டிகளில் இருந்து விடைபெறுகிறேன். உறுதியான குதிரை பெருமையுடன் பாய்வது போல நான் எப்பொழுதும் என் நாட்டுக்காக என்னால் முடிந்ததை கொடுத்துள்ளேன். டி இருபது உலகக்கோப்பையை வெல்ல வேண்டும் என்ற கனவு நனவாகியுள்ளது.
இது எனது சர்வதேச டி இருபது கிரிக்கெட் வாழ்க்கையின் உச்சம். நினைவுகளுக்கும் வாழ்த்துக்களுக்கும் தளராத ஆதரவுக்கும் நன்றி. ஜெய்ஹிந்த் என்று குறிப்பிட்டுள்ளார். எனினும் டி இருபது கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்றாலும் ஒருநாள் மற்றும் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் தொடர்ந்து விளையாடப் போவதாக அறிவித்துள்ளார். மேலும் முன்னதாக இந்திய வீரர்கள் ரோஹித் சர்மா, விராட் கோலி சர்வதேச டி இருபது கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்ததை தொடர்ந்து தற்போது ஜடேஜாவும் ஓய்வு முடிவை அறிவித்துள்ளமை ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.